ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சப்பாத்தியை எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் different masala chapati எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்படி மசாலா சப்பாத்தி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்போவும் ரெகுலராக சாப்பிட்றத விட ஒரு சப்பாத்தியை எக்ஸ்ட்ராவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ எப்போவுமே சப்பாத்தி மாவு பிணைகிற மாதிரி மாவோட ஒரு ஸ்பூன் நான் பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை கரெக்டாக அப்பப்போ தெளித்து எப்போவுமே நீங்கள் மாவை எந்த மாதிரி பிணைவீங்களோ அதே மாதிரி இந்த மாவையும் பிணைஞ்சிக்கலாம். மாவை நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே எண்ணெயை தடவிட்டு கொஞ்ச நேரம் இந்த மாவை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மாவு பிணைஞ்சி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதுலேருந்து நல்லா ஒரு பெரிய சைஸ் பால் நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு மாவை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சப்பாத்தி எந்த சைஸில் வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளே இந்த மாதிரி திருப்பி விட்டோம் அப்படின்னா அது நல்லா நமக்கு ரவுண்டாக பால் ஷேப்பில் வந்துடும். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு தேவையான அளவு அந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு காரம் வேணாம், கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும்னா கொஞ்சம் நீங்கள் காரத்தை கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சப்பாத்தி மாவை எந்த அளவுக்கு நம்மளால் மெலிசாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக உருட்டினதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயும் அந்த காஞ்ச மாவு இருக்கு இல்லையா, அதை இதுக்கு மேலே தூவிட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மேலாக நாலு பக்கமும் மடக்கி விட்டுறலாம். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அந்த சப்பாத்தியோட லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஒவ்வொரு ம இடத்துலையும் நம்ம மடக்கும்போது இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கு மேலே அந்த கா காஞ்ச மாவை கொஞ்சம் தூவி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த சப்பாத்தி மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு அந்த லேயர்ஸ் வந்துட்டு நல்லா அழகாக பிரிஞ்சு வரும். இப்போது மறுபடியும் இதை நல்லா இந்த மாதிரி உருட்டி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மசாலாவை இதுக்கு மேலே ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஒரு சைடில் இந்த மாதிரி சப்பாத்தி மாவை பாருங்கள் ஒரு பக்கமாக சென்டர்லேருந்து கீறி விட்டுக்கலாம். கீறி விட்டதுக்கப்புறமா இதை நல்லா ஒரு பக்கமாக இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கலாம்.
சுருட்டி விட்டதுக்கப்புறமா இதை தலைகீழாக வச்சு இந்த மாதிரி பாருங்கள் ட்விஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளார இந்த மாதிரி சொருகி விடணும். இப்போ இந்த மாவை நல்லா மேலாக லேசாக திரட்டி விட்டுக்கலாம், ரொம்ப அழுத்தி திரட்டக்கூடாது. இப்போது இதை அப்படியே எடுத்து தோசைக்கல்லில் போட்டு பரோட்டாவை சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். சுடுறப்போ கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை வந்து சாஸ் அப்படி இல்லைன்னா தயிரோட வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி செய்யாமல் அப்பப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.